இந்த வேலையை நாம கணக்கு வச்சு அடிக்கணும். விளம்பரதாரர் அப்படின்றத வச்சு தான் இவன் சம்பாதிக்கிறான் மீடியா. அந்த விளம்பரதாரர் போட்ட பணம் பத்தாம மீடியா நடுநிலையில் இருக்காம என்ன செய்யறான், அரசியல் கட்சிக்கிட்ட அஜெண்டா பேசுகிற பிச்சை எடுக்கிறான் காசு. இப்போ நம்ம விளம்பரதாரரை அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியா போயிடும். அவனை அடிக்கிறவன் என்ன பண்றது, நம்ம போய் அவனை கட்டை எடுத்து அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது. தெரிய வைக்கணும். அதுதான் முதல்ல ஒரு அரசியலோட வெற்றி. ஒரு முதலாளிக்கு வலிச்சாதான் அரசியல் வெற்றி அடையும். சும்மா முதலாளிக்கு வலிக்கக்கூடாது, வலிக்காம தடவணும். மக்களுக்கு கருத்தை சொல்லுவோம், மக்களுக்கு கருத்தை சொல்லுவோம், மக்கள் ஓட்டு பண்ணணும், அப்புறம் ஆட்சி அதிகாரத்திலேருந்து அப்புறம் புடுங்குறோம், அதெல்லாம் நடக்காது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழர்களுக்குன்னு ஒரு ஊடகம் இல்லை. நமக்குன்னு ஒரு ஊடகம் இருந்தால் நல்லாயிருக்கும், நமக்குன்னு ஒரு நியூஸ் சேனல் இருந்தால் நல்லாயிருக்கும், நமக்குன்னு ஒரு நியூஸ் வெப்சைட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மனக்குறை உங்களுக்கு இருக்குதா? அந்த குறையை இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்களுக்கு நிவர்த்தி பண்ணிடலாம். சரி, இப்போ நாம் பேச வந்த விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தினுடைய அப்படின்னு சொல்லக்கூடாது, இந்தியாவுடைய நான்காம் தூணே நாங்கள் தான் நடுநிலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள மீடியாக்கள் நடத்திட்டு வர்றாங்க. அப்படி நடத்திட்டு வர்ற மீடியாக்களில் பல பேர் பல சமயங்களில், சில சமயங்களில் சொல்ல முடியாது, பல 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 சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய அஜெண்டா பேஸ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலும் தங்களை ஊடகவியலாளர்கள், தாங்கள் ஊடகம்தான், தாங்கள் பொது ஊடகம்தான் என்று மக்களிடத்தில் காட்டுறதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அஜெண்டா பேஸ்டு, அதுதான் அஜெண்டா பேஸ்டு. எனக்கு புரியல தம்பி அப்படின்னா, குறிப்பிட்ட கட்சியினுடைய கொள்கைகளை மட்டும் எடுத்து சொல்றதுக்காகவே தங்களுடைய ஊடகத்தை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பிட்ட கட்சியினுடைய அந்த சித்தாந்தத்திற்கு எதிராக எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு தலைவரோ எந்த ஒரு சமூக செயல்களோ நடந்தால் அதை அசிங்கப்படுத்துவது, ஏளனப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, அந்த கட்சிக்கு எதிராக அல்லது அந்த இயக்கத்துக்கு அந்த மொமெண்ட்டுக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி வீசுகிற வேலைகளை செய்வாங்க. தன்னை நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்று காட்டிக்கொள்ளும் பல பேர். எனக்கு புரியல தம்பி, எனக்கு மறுபடியும் புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிளாரிட்டி ஓரளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்மையில் கோவை பகுதியிலிருந்து ஒரு லெட்டர் பேட், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு லெட்டர் பேட் பத்திரிகையாளர் சங்கம்ன்ற போர்வையில் வருது. அதுக்கு முன்னாடி சென்னை ப்ரெஸ் கிளப்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒன்று வந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் seeman அவர்களை கடுமையாக விமர்சித்து அறிக்கை ஒன்று வெளியிட்டு கையெழுத்து போட்டாங்க. சென்னையில் அதே மாதிரி ஒட்டை போட்டாங்க. இப்போ என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, நாகரீக அரசியலை seeman கையில் எடுக்கணும் அப்படி இப்படி சொல்கிறாங்க. ஏன் அந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்க்கிற பொழுது, அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. தொடர்ந்து அண்ணன் seeman அவர்களை டார்கெட் பண்ணி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, சில வார்த்தைகளை கோபத்தில் பேசுகிறார். இந்த பேசுகிற அந்த ஒரு செகண்ட் வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வந்து என்ன செய்யறாங்க, போர்ட்ரேட் வேகமாக வேகமாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி அவரை அசிங்கப்படுத்துற வேலை செய்கிறார். அப்படி அண்மையில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான் அண்ணன் seeman அவர்களுடைய அவரை கோவப்படுத்துற விதமாக கேட்ட கேள்வி என்னன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய உறவினர் ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து பேட்டி கொடுத்துட்ருக்காப்புல ஒரு சேனலுக்கு. அந்த விஷயத்தில் நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, அவன் ஒரு பிக்காளி போய் அவனை பற்றி பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல. இந்த வார்த்தையை எடிட் பண்ணி போட்டு பீப் பீப்ன்ற வார்த்தையெல்லாம் கெட்ட வார்த்தையெல்லாம் மாதிரி போட்ட மாதிரி போட்டு ஒரே நாளில் ஒரு கிட்டத்தட்ட 1 ஹவரில் 1 மணி நேரத்தில் அவரோட பேரை டேமேஜ் பண்ணிட்டாங்க. நம்பலையா? ஒரு ஆதாரம் போட்டு விட்றேன் பாருங்க,
அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரனோட இருந்த புகைப்படம் வந்து
அவன் ஒரு பிக்காளி பையன், அவனை பத்தி.
பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரனோட இருந்த புகைப்படம் வந்து
அவன் ஒரு அவனை பத்தி. அவன் ஒரு அவன் ஒரு அவன் ஒரு அவனை பத்தி.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஒரிஜினல் வீடியோ என்னவா இருக்க, ஃபேக் வீடியோ என்னவா இருக்க, எவ்வளவு செகண்டுக்குள்ள வேலை பட்டாங்க பாருங்க இந்த பேர். ஒரு கேப் நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப, நான் இப்போ பேசிட்டு இருக்கிற அந்த வீடியோவிலே ஒரு 2 செகண்ட் கேப் போட்ட போதும் கரெக்டாக அந்த கேப்பில் எடிட் பண்ணிடுவாங்க. இப்படித்தான் ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் மலையாளின்னு ஒரு அவதூறை பரப்புனாங்க. பரப்பும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர்னு சொல்கிறேன், நீ ஏன் தமிழர், நீ மலையாளி? நம்ம மற்ற தெலுங்கர்கள் வடுகர்கள் அதுன்னு சொல்லும் பொழுது உடனே நீ தமிழ் இல்லை, நீ மலையாளி. அப்போ ப்ரூஃப் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறாங்க, கேரளாவில் இருக்கிற அரசியல் தலைவர் அங்கே அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுது ஆம் நான் மலையாளி தான் அப்படின்றத சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது முதல் வரிசையில் வந்து பார்த்து இருந்து பார்த்து அவங்களுக்கான பதவி ஏற்பு விழாவில் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த நான் மலையாளி தான் அப்படின்ற சொன்ன அந்த தலைவரை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையை மட்டும் கட் பண்ணி என்ன செய்யறான் seeman அவர்கள் மலையாளி அவரே ஒத்துக்கிட்டார் அப்படின்றது போல வீடியோக்கள் தொடர்ந்து பரப்புனாங்க. பழைய வீடியோ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்போ புதுசாக ஒரு வீடியோ இப்போ என்ன செய்கிறாங்க, இப்படி பரப்புறாங்க. அப்போ அண்ணன் seeman அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த எங்கேயாவது யார்கிட்ட பேசினா அந்த ஒரு சின்ன பைட்டை கட் பண்ணி அதை ஒரு பெரிய அவதூறாக பள்ளி வீசுறது. ஆனால் தங்களை என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நடுநிலை. இப்போ உண்மை வீடியோ உங்கள் கண்ணுக்கு காமிச்சிட்டேன், பொய் வீடியோவும் கண்ணுக்கு காமிச்சிட்டேன். அண்ணன் seeman அவர்களை மலையாளின்னு பேசின அந்த வீடியோ இங்கே ஏற்கனவே பல முறை பார்த்துருப்பீங்க, அதனால் இப்போ நம்ம அதை போட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போது உண்மை என்னவா இருக்குது, பொய் என்னவா இருக்குது? அப்போ அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து மலையாளின்னு ஒரு கூட்டம் சொல்லுதே, அது உண்மை இல்லைங்க, நாங்கள் ஜேர்னலிஸ்ட், நாங்கள் நேர்மையாளர்கள், நடுநிலை புடுங்கிகள் அப்படின்னா, அந்த நடுநிலை புடுங்கிகள் என்ன பண்ணியிருக்கணும்னா, தமிழ்நாட்டில் அவர் பிறந்த ஊர் லண்டனில் பிறகலை, அரணையூரில் பிறந்திருக்காப்புல. போகணும், நேராக போகணும். அவங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன, அன்னலட்சுமி, அப்பா பேர் என்ன, செந்தமிழன், என்ன சாதி, நாடாரு. நாடார் எப்படிங்க வந்து மலையாளியில் வரும்? seeman நாடார் மலையாளி அப்படின்ற கேள்வியை முன் வச்சு விவாதத்தை நடத்திருக்கணும். அப்போ நாடார்களெல்லாம் மலையாளிகளா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்கணும். இந்த மீடியாக்கள் அந்த வேலையை செஞ்சிருந்துருக்கணும். செய்யலை அப்படின்னா இருக்கக்கூடிய 90% ஊடகங்கள் நடுநிலை அப்படின்ற பேரில் காட்டி, 90% அப்படின்னு சொன்னால் யாராவது 1-2 பேர் அத்தி புத்தாலும் நடுநிலை ஒரு சில செய்திகள் போடலாம், அதுக்காக சொல்கிறேன். இங்கே 99.99 நடுநிலை இல்லை, அதான் உண்மை. ஆனால் எங்கேயாவது ஏதாவது ஒரு செய்தியை நடுநிலையாக போற்ற மாட்டாங்களா அப்படின்ற நப்பாசையில் அந்த 0.01% விட்டு வைக்கிறேன். 100% ஊடகங்களும் நடுநிலை இல்லாமல் செயல்படுதுன்னு சொல்லி நம்மளால் நிராகரிக்க முடியாது.
இப்போ இந்த ஊடகங்கள் எவ்வளவு தெளிவாக காய் நகர்த்து பார்த்தீங்களா? அண்ணன் seeman அவர்களை மலையாளின்னு ஒரு பக்கம் கட்டமைக்குது, அதுக்கப்புறம் அவருக்கு நாகரிகமாக பேச தெரியாம கட்டமைக்கிறது, அவர் சத்தமாக பேசுகிறாருன்னு கட்டமைக்கிறது, அடுத்தாக்கள் அவர் பொய்யா பேசுகிறாருன்னு கட்டமைக்கிறது, அடுத்தாக்கள் அவர் பேசுகிற விஷயத்தில் உண்மை தன்மையில கட்டமைக்கிறது, அவர் பண்ண ஃபோட்டோஷாப் எடிட்டட்னு சொல்கிறது, அப்புறம் சினிமாக்காரர் கதை சொல்கிறாருன்னு சொல்கிறது. எப்படி அழகாக ஃப்ரேம் பண்ணுறாங்கல்ல? இப்படித்தான் விஜயகாந்த் அவர்களுக்கு ஃப்ரேம் பண்ணாங்க. குடிகாரரு, கோவப்படுவார், நாக்கை துருத்திட்டாரு அப்படின்னு எப்படி ஃப்ரேம் பண்ணாங்க அதிமுக. அது கூடவே சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க. பல நழுவி பாலில் விழும் காத்திருக்கிறேன் எப்படி கூட்டணி கடைசி நிமிஷம் வரைக்கும். சிங்கப்பூர் போயிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள், வெளிநாடு போயிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து கூட்டணி முடிவு பண்ற வரைக்கும் திமுக காத்திருக்குது. அது வரைக்கும் கூட்டணி அறிவிக்கல. பல நழுவி பாலில் விழுன்னு காத்திருக்கிறேன் அப்படின்னு தான் விஷயங்களை செய்திகளை போடுறாங்க. அவர் மக்கள் நல கூட்டணின்ற கூட்டணி அறிவிச்ச உடனே தான் விஜயகாந்துக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு டக்கு டக்கு டக்குன்னு பரப்புறாங்க. எவ்வளவு ரெடி பண்ணி உடனே ரெடிமேடாக இருக்கிறாங்க. இங்கே சேர்ந்து இருந்தாருன்னா அடேங்கப்பா அப்படின்னு இருப்பாங்க. சேரலன்னு அவதூறு. எவ்வளவு பர்ஃபெக்டாக ஊடகங்கள் வேலை செய்து பாருங்க. திமுகவின் கரவேட்டி கட்டாத திமுக காரனா அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால பேசாப்புல. அதே நக்கீரன் படத்துல அட்டை படத்தில் அண்ணன் seeman அவர்கள் அரட்டாயிரோட நிற்கிறது போல படம் வருது நக்கீரன்ல. அப்ப அந்த நக்கீரன் கோபாலு செய்தி உண்மை நம்ம எப்படி நம்புறது? நீ நடுவில் புடுங்கி தானே, அப்புறம் என்ன திமுக கூட்டம் உனக்கு? நீ கரவெட்டி கட்டா திமுக காரன் நீ எப்படி மேடையில் பேசலாம்? அப்போ அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் நீ தொடர்ந்து அவதூறுகள் எழுதுனதெல்லாம் நீ போய் நான் திமுக காரன் பேசியிருக்க அப்படின்ற கேள்வியை தமிழகத்தில் எந்த மீடியாவும் அது விவாதமாக்கல. நீ நக்கீரனுக்கு எதிரான ஒரு பிசினஸ் பண்ற, நீ பிசினஸ் தான் பண்ற. நக்கீரன் உண்மைத்தன்மை போட்டிருக்கா, புதிய தலைமுறை போட்டிருக்கா, பாலிமர் போட்டிருக்கா, பாலிமர் வேல்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டண்ட்டை எடுத்து பேசல. ஏங்க தினமலர் பிஜேபி தானேங்க, தினமலர் கூட பேசலைங்க. இந்த மாதிரி நக்கீரன் கோபாலு அவர் திமுக கூட இருந்து கலந்துக்கிறாப்புல, அது கிடையாதுங்க. அஜெண்டா பேசுல ஒர்க் பண்றாங்க. அது நக்கீரன்கிற பத்திரிக்கை இப்படி தான் நடக்குது, அதோட உண்மைத்தன்மை உடச்சு காட்டணும் தினமலர் கூட பேசலைங்க. பேசாது. ஏன்? இவங்கெல்லாம் கூட்டு களவாணிகள், தனக்கான ஒரு அரசியல் களம் இருக்கணும் அப்படின்றத ரெடி பண்றவங்க. ஆனா அந்த திமுக அண்டா செம்பு செந்தில் திமுக மேடையில பேசினா அதனால வரைக்கும் ரொம்ப நல்ல போல உருட்டுனா இந்த பேசு தமிழர் ராஜவேலு இப்படியே போய்கிட்டே இருங்க. நீங்க யாரை ஊடகவியலாளர் ஒரு பக்கம் நம்புறீங்களோ அவங்களாம் ஒரு பக்கம் அஜெண்டா பேஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. நடுநிலை ஊடகம் நம்பக்கூடிய மல்டிமீடியா கம்பெனிஸ் என்ன செய்யும்? துட்டுக்கு வேலை பார்க்கும். இப்போ seeman கிட்ட 100 கோடி இருக்குதுன்னா வேலை பார்ப்பாங்க. டிடிவி தினகரனை பத்தி தொடர்ந்து பேசினவங்க இப்போ பேசுறது இல்லையா? துட்டு காலியா போச்சு. உண்மையா இல்லையா? டிடிவி தினகரனை பத்தி எவ்வளவு நாள் போட்டாங்க, இப்போ ஏன் போடல? அந்த கட்சி அழிஞ்சு போச்சா? துட்டு இல்லை, அவரை காட்டல, அவ்வளோதான். எல்லா காசும் திருட்டாங்க, உறிஞ்சி எடுத்துட்டாங்க. சசிகலாவை பத்தி தொடர்ந்து போட்டாங்களா அந்த அம்மா பத்தி? எப்போ போடல? அந்த அம்மா காலில் விழுந்தா அடிக்கடி போட்டாங்களே, எப்ப ஏன் போடல? அந்த அம்மா ஊர்வலம் வருதுன்னு எத்தனை கோடி செலவு பண்ணாங்க, இப்போ ஏன் அவங்கள பத்தி பேசல? துட்டு காலியா போகுது.
அவ்வளவு துட்டு தேவைப்படுது. பசி, மீடியா பசி. இந்த பசிக்கு அண்ணன் seeman அவர்களை இரையாக்குது இந்த கூட்டம். நியூஸ் வியூஸ் வேணுமா அண்ணன் seeman அவர்களை விமர்சித்து திட்டி போடு. திட்டுறதுக்கு ஒரு பக்கம் காசு கொடுக்குறேன், திட்டுனா ஒருத்தன் பார்க்குறேன். அப்ப இந்த இந்த கூட்டத்துக்குள்ள இந்த இந்த பசிக்கிற ஓநாய் கூட்டத்துக்குள்ள செய்தின்ற போர்வையில் நடுநிலைன்ற போர்வையில் மக்களுக்கு விஷத்தை கக்குற அஜெண்டா பேசுகிற கக்குற இந்த ஓநாய் கூட்டத்துக்கு மத்தியில தான் நாம அரசியல் செய்ய வேண்டியிருக்குது. சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் இவ்வளவுதான், அந்த சம்பளத்துக்குழுக்கு மேல சொத்து சேர்க்கிறாரு அப்படின்னு கம்யூனிஸ்ட்காரன் எவனும் பேசல. உண்டியல் குழுக்கு வாங்கி வந்து நேர்மை புடுங்கிங்கன்னு. ஏங்க கூடவே சட்டமன்றத்தில் பெஞ்சை தட்டிட்டு இருக்கிறாருங்க. 1,05,000 ரூபாய் எனக்கு சம்பளம் ஏறது போல தான் திமுக ஏறுது, அதிமுக ஏறுது, பாமக ஏறுது, பிஜேபி ஏறுது. ஆனா இவங்கெல்லாம் கோடீஸ்வரன் எப்படி மாறினா? ஒரு கம்யூனிஸ்ட் பேச மாட்டான் வெளியே வந்து. துட்டு வாய் அடைக்கிறது துட்டு, கம்யூனிஸ்ட் ஊடகமா இல்லை. இப்போ இங்க நமக்கு என்ன தேவைப்படுது? ஊடகம் காசு வாங்காம நமக்காக பேசுற ஊடகம். விளம்பரத்துக்கு தாங்க அவங்க பேசுறாங்க அப்படின்னா விளம்பரமும் நம்ம விட வியாபாரம் எதுக்கு பண்ண போகணும்? தமிழர்களுக்கு எதிராக அண்ணன் seeman, தமிழர் எதிர்ப்பு அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக ஒரு செய்தி போடுறாங்களா, அந்த டிவியில காமிக்கிற ப்ராடக்டை வாங்க மாட்டேன் நீ முடிவெடு, நாம முடிவெடுப்போம். அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் அட்ரஸ் கிடைச்சதா ஸ்ட்ரைட்டா அவனுக்கு போன் அடிப்போம். ஏய் இங்க வா, யூனிலிவரா பெரிய கம்பெனி இருக்கட்டும், உலகத்துல பெரிய சர்வாதிகார கம்பெனி இருக்கட்டும், நாங்க விரும்பி 8.22% வாக்கு செலுத்தி வச்சிருக்கிற தமிழர்னு எங்க தேசத்துல பண்ற அரசியல் கட்சிக்கு எதிராக நீ யூனிலிவர் பெரிய கம்பெனியா கூட இருந்துட்டு போட்டான், நிறைய விளம்பரம் கொடுக்குற, அதுக்காக ஒரு சாம்பிள் சொல்றேன், இல்லை பிஎன்ஜி கம்பெனி எடுத்துக்கிடுங்க, அவன் கான்டாக்ட் நம்பர் கிடைக்குதா அடிச்சு சொல்லுவோம். அந்த அரசியலுக்கு எதிராக இந்த மீடியா வேலை செய்யுது, இந்த மீடியாவில் நீ செய்தி போடுறதுனால உன்னுடைய ப்ராடக்டை நான் ரிஜெக்ட் பண்றேன், இதை ட்ரெண்ட் ஆக்கும். இனிமே அவனுக்கு அடிக்கிற அடி எங்க இருக்கணும்? அவனுக்கு விளம்பரம் கொடுக்குறவனை அடிக்கணும். பொத்திக்கிட்டு வருவான் நம்மள்கிட்ட. இதை நாம செய்யணும். நம்ம செய்யறதுக்கு தெம்பு இல்லை, நம்ம செய்யறதுக்கு வியூகம் வகுத்து கொடுக்குற நம்மள்ட்ட ஆட்கள் இல்லை. இந்த வேலையை நாம கணக்கு வச்சு அடிக்கணும். விளம்பரதாரர் அப்படின்றத வச்சுதான் இவன் சம்பாதிக்கிறான் மீடியா. அந்த விளம்பரதாரர் போட்ட பணம் பத்தாம மீடியா நடுநிலையில் இருக்காம என்ன செய்யறான்? அரசியல் கட்சிக்கிட்ட அஜெண்டா பேசுற பிச்சை எடுக்கிறான் காசு. இப்ப நம்ம விளம்பரதாரரை அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியா போயிடும். அவனை அடிக்கிறேன் என்ன பண்றது? நம்ம போய் அவனை கட்டை எடுத்து அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன வழி அமைதி வழி. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் இந்தியாவுக்கு கடன் கொடுக்க விருப்பம் இல்லை, இந்தியாவுக்கு கேரண்டி போட போற விருப்பம் இல்லை, அந்த பேங்க் மயிர் எனக்கு எடுத்துட்டு போடா இந்தியா விட்டு சொன்ன உடனே அடுத்த நாள் ராணுவத்துக்கான எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்தாங்களா இந்தியாவுக்கு நேரு காலத்தில்? இதே பிளான் நாம் அடிப்போம். அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஊடகங்களில் வர்ற விளம்பரதாரருடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்குதா? சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நம்பர் கிடைக்குதா? ஃபோன் அடித்து பேசுகையா. எந்த நியூஸ் சேனல் நம்மளை பற்றி அவதூறா போடுறானோ, எந்த பேப்பர்ஸ் நம்மளை பற்றி அவதூறா எழுதுறானோ, அதில் வர்ற எக்ஸிக்யூட்டிவ் உங்கள் ஏரியா டீலர் இருக்கிற பைக்காரன் தான் விளம்பரம் கொடுப்பேன். உங்கள் ஏரியா டீலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய கார் கம்பெனிக்காரன் தான் அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜில் கொடுப்பான். உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்காரன் தான் ஃப்ரண்ட் பேஜில் விளம்பரம் கொடுப்பான். எங்களுக்கு எதிராக கருத்து சொல்கிற இந்த பத்திரிகை அதில் வர்ற விளம்பரம் நீ கொடுத்துருக்கிற உன் ப்ராடக்டை ரிஜெக்ட் பண்ணுறேன். பேசு, 10 பேர் பேசுவோம், என்ன நடந்துட போகுது? தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் பேர் பேச ஆரம்பிச்சா முதலாளிகள் விளம்பரம் கொடுக்குறவனுக்கு நடுக்கம் வரும். என் ப்ராடக்ட் தோற்றுற கூட நினைப்பான். அந்த தோல்வி அவனுக்கு அவன் மனசுல பயத்தை வர சொன்னா மீடியாவுக்கு பயம் வரும். இந்த பயத்தை நம்ம கட்டமைக்காத வரைக்கும் நம்மளால ஒரு மயிரும் பிடுங்க முடியாது.
இந்த இடத்துல இதை ஓப்பனாக கூட சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் நம்ம பயத்தை மிரட்டி வச்சுக்க முடியுமா? நம்மளை பற்றி பேசாத அப்படின்னு மீடியா மிரட்டி வைக்க முடியுமா? ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த கட்டமாக நமக்கு நாமே ஊடகமாகிற தவிர வேற ஒரு மயிறு வழியும் இல்லை. என்ன பண்ணுறது? சோசியல் மீடியாஸை நம்ம அதிகப்படுத்தணும். நம்மளை மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்கள வளர்த்து விடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பெரிய யூடியூப் சேனல் ஏதோ அதில் தான் நம்ம தமிழ் கட்சிக்கூட ஆளுகளே போய் பேட்டி கொடுப்பான். பெரிய மீடியா ஏதோ அதில் தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட நினைக்கிறவங்க ஏற்கனவே போட்டிட்டு அங்கே தான் பேட்டி கொடுப்பான். நம்மளே மாதிரி ஆளெல்லாம் தேட மாட்டான், கூப்பிட்டா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இது நம்மள்ட்ட இருக்கிற மனநோய். முதல்ல அதை சரி பண்ணணும். அடுத்து என்ன பண்ணணும்? நமக்கு இருக்கிற பேப்பர் மீடியாஸ், வெப்சைட் மீடியாஸ் இதை பிரபலப்படுத்தணும். வெப்சைட்டை நானும் ஒன்று தொடங்கி வச்சுக்கிட்டு 6 மாதமாக கேட்டுட்டு தான் இருக்கேன். 50 பேரோட வந்து பார்க்க மாட்டேன். ஏன் நான் தமிழை உங்களுக்கு நானும் ஃப்ரெண்டாக இருக்கிறேன், இவன் என்ன மயிரை செய்தி போட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? நேராக அங்கே சந்தியில் தான் போய் செய்தியை பார்ப்பீங்க. அப்படின்னா இதில் பணம் போட்டால் நம்ம என்ன செய்ய முடியும்? தமிழனுக்கு ஊடகம் இல்லைன்றது. ஊடகத்தை ஒருத்தர் உருவாக்கி காத்திருந்தா 10 பேர் வந்து பார்க்கறது இல்லை. எத்தனை லட்சம் போகுது அதில்? பணத்தை போட்டு ஒருத்தன் முதலாளியை உருவாக நினைச்சா அவனை விடுறது இல்லை. எத்தனை கோடி கொள்ளையடிச்சாலும் அவன் செய்தி தான் பார்ப்பேன்றது. அப்புறம் அவன் ஊடகத்தை பார்த்துட்டு அவன் நம்மளை திட்டிட்டான் நோட்டிட்டாங்கிறது தப்பு நம்மகிட்ட இருக்குது. நம்மை நிராகரிக்கிறான், நம்ம அவதூறு பேசுகிறான், நம்மை நிராகரிக்கிற கூட்டத்துக்கு பணம் கிடைக்குது, பணம் இருக்குது, விளம்பரதாரரும் அவன்கிட்டே குடிஞ்சு கிடக்கிறான். நாம் நம்முடைய விளம்பரத்தை நம்ம ஆளுகள்கிட்டே கொடுப்போம், நம்ம ஆளுகள் இடத்துல ஊடகத்திலே கொடுப்போம் அப்படின்ற முடிவு எடுங்க. நமக்கு எதிராக செய்தி பேசக்கூடியவங்களுக்கு, நமக்கு எதிராக தகவல்களை பரப்பக்கூடியவங்க, நமக்கு எதிராக அவதூறை பரப்பக்கூடியவங்க, நம்மளுடைய அரசியல் பேசுறதுக்கு எதிராக பேசக்கூடியவங்களுடைய மீடியாஸில் இருக்கிறவங்க, அதில் வர்ற விளம்பரத்தினுடைய ப்ராடக்ட்டை நிராகரிப்போம். நாம நிராகரிக்கிறோங்கிறது அந்த கம்பெனியோட முதலாளிகளுக்கு தெரிய வைப்போம், தெரிய வைக்கணும். அதுதான் முதல்ல ஒரு அரசியலோட வெற்றி. ஒரு முதலாளிக்கு வலிச்சாதான் அரசியல் வெற்றி அடையும். சும்மா முதலாளிக்கு வலிக்கக்கூடாது, வலிக்காம தடவணும். மக்களுக்கு கருத்தை சொல்லுவோம், மக்களுக்கு கருத்தை சொல்லுவோம், மக்கள் ஓட்டு பண்ணணும், அப்புறம் ஆட்சி அதிகாரத்திலேருந்து அப்புறம் புடுங்குறோம், அதெல்லாம் நடக்காது. முதலாளிக்கு வலிக்கணும். காலையில இருந்துச்சு பல்லு தேய்க்கிற ப்ரெஸ்ஸு பேஸ்ட்டு எத்தனை நேரம் விளம்பரம் வருது? ஏ என் கட்சிக்கு எதிராக பேசுகிற, அரசியல் பேசுகிற அந்த டிவி சேனலில் உன்னுடைய விளம்பரம் வந்ததாலே உன் ப்ராடக்ட் வச்சு நான் பல்லு தேய்க்கலடா அப்படின்ற விஷயம் அந்த முதலாளிக்கு தெரியணும். சேல்ஸ் ஏரியா சேல்ஸ் தெரியும், நேராக ஹெட் ஆஃபீஸுக்கு தெரியணும். இப்போ தான் இணையதளம் வந்துருச்சு. ஒரு டேக் பண்ணி போட்டால், ட்விட்டரில் டேக் பண்ணி போட்டால் நேராக தெரியும். செய்வோம், செஞ்சு காட்டுவோம். முதலாளி மிரட்டினா தான் மீடியா பயப்படுவான். நீ நானும் மீடியாட்ட அட்வைஸ் பண்ணால் கெஞ்சணும் அவன்ட்ட ராசா அப்படின்னு, என் செய்தி 2 நிமிஷம் போடுன்னு. அதை உருவாக்கணும். அதை உருவாக்காத வரைக்கும் நீங்களும் நானும் படித்தவன் இல்லை. நமக்கான அரசியல் களத்தை அடுத்த கட்ட வியூகத்துக்கு எடுத்துகிட்டு போகணுமே தவிர அரங்கத்துக்குள்ளே உட்காந்துட்டு 50 பேர் கூடுவானு காத்திருந்தா அது சரிப்பட்டு வராது. இன்னும் 25 வருஷம் கழிச்சாங்கன்னா நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு தான் பேசணும். வந்துட்டோம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சாம்பிள் காமிக்கணும். நம்மை விமர்சிப்பவனுக்கு பயம் வரணும். எங்கிருந்து வரணும்? அவனுக்கு விளம்பரம் கொடுக்குறவன் அவனை ஏறி போட்டு மிதிக்கணும். மூடிக்கிட்டு உங்க அரசியல் வேலையை எங்கிட்ட ப்ராடக்ட் இல்லைண்டா காட்டுறீங்க அப்படின்னு யூனிலிவர் முதலாளியா இருக்கட்டும், பிஎன்ஜி முதலாளியா இருக்கட்டும், ஹமாம் சோப்பு, மெடிமிக்ஸ், லக்ஸ், லொட்டு லொசுக்குன்னு அவன் திட்டணும்.
அந்த சூழ்நிலையை உருவாக்குங்க. அதற்கப்புறமா நமக்கான அரசியலை நாம கட்டமைக்கிறத தவிர எவன் கட்டமைச்சிட போறேன்? இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் பிடுங்க முடியாது அப்படின்னா கழுதை எக்கடை விட்டு போங்க. என்ன கருத்தை சொல்லிட்டேன், நான் செய்ய போகிறேன், நீங்களும் செய்கிறதா இருந்தால் செய்வோம் அப்படின்ற விஷயத்த கமெண்ட்ல போடுங்க. செஞ்சு காட்டுற சாம்பிளையும் வீடியோவில் போடுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.